பிரியா,
ஏலே, ஏன்டா அப்படி ஓடி வர? என்ன என்ன இல்ல சரவணா, என்னடா
குடு.
என்ன சரவணன்?
என்னடா சரவணா?
அவன் பாம குடத்துல வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே பயந்து போய் ஓடி வந்தா நீ அதை கையில வச்சிட்டு இருக்க. செம்ம ஷாக் ஆயிட்டேன். அந்த குடத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கணும், அது மட்டும்தான் தோணுச்சு. அதான் நான் யோசிக்காம வாங்கிட்டு ஓடிட்டேன்.
பிரியா,
பா.
சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன்ப்பா.
கல்யாண வேலையில உங்ககிட்ட சரியாவே பேச முடியலம்மா.
பரவாயில்லப்பா,
என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா.
சரவண மாப்பிள்ளைக்கு அடிபடுத நினைச்சிட்டு இருக்கியா?
ம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ தடங்கள், எல்லாத்தையும் தாண்டி இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னா அதுக்கு யார் காரணம்? மாப்பிள்ளை சரவணன் தாம்மா. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை வரும்போதும் கரெக்டா ரெண்டு குடும்பத்துக்கும் பாதகம் வராம நிதானமா யோசிச்சு பிரச்சனையை தீர்த்து வச்சது நம்ம மாப்பிள்ளை சரவணன் தாம்மா.
இந்த சின்ன வயசுல இந்த பையனுக்கு எவ்வளோ பக்குவம்னு நானே நிறைய தடவை யோசிச்சிருக்கம்மா.
ஆமாப்பா, சரவண எதுவா இருந்தாலும் மெச்சூர்டா டீல் பண்றாரு.
எங்களுக்கு என்னம்மா தெரியும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் அருவா கம்ப தூக்கிட்டு சண்டை தான் போட தெரியும். ஆனா நம்ம மாப்பிள்ள அப்படி இல்லம்மா. எந்த ஒரு முடிவெடுக்கும் போதும் எல்லாத்தையும் மனசுல வச்சு யாருக்கும் பாதகம் இல்லாம எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லம்மா. அதுக்கு புத்திசாலித்தனம் மட்டும் பத்தாது, நல்ல மனசும் வேணும். ரொம்ப யோசனையாவே இருந்துச்சுமா. சாமி சொல்லிடுச்சேன்னு கல்யாணத்தை பேசிட்டோமேன்னு. அப்பா பேச்ச நீ மீற மாட்டானாலும் வாழ போறது நீதான். உனக்கு உண்மையா பிடிச்சிருக்கான்னு நான் ரொம்ப யோசிச்சம்மா. என்னதான் சொந்தமா இருந்தாலும் அவன் நல்லவனா, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை எப்படி பார்த்துப்பான்னு ஒரே யோசனையா இருந்தது. எல்லா அப்பனுக்கும் வர கவலைதான். ஒவ்வொரு அப்பனும் தான் மகளை தான் பார்த்துக்கிட்ட மாதிரி ஒருத்தன் பார்த்துக்கணும்னு தான் நினைப்பான். ஆனா அந்த மாதிரி எல்லாருக்கும் அமைஞ்சிடாதுமா. ஒரு பொண்ண அவ அப்பனை விட வேற எவனும் பார்த்துக்க முடியாது. கொஞ்சம் கூட அவனை பத்தி யோசிக்காம உன்னை காப்பாத்தணுங்கிறத மட்டும் மனசுல வச்சு அன்னைக்கு உன்னை காப்பாத்துனான்ல, அவன்தாம்மா. அவன் உசுரை கொடுத்தாவது உன்னை காப்பாத்துவாமா. எந்த அப்பாவும் தான் பொண்ண இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுவான். உனக்கு ஒண்ணுன்னா தான் உசுரை விடவே துணிஞ்சிட்டான்ல, அதான் அந்த நம்பிக்கை தான் ஒரு ஆம்பளை அவனை நம்பி வரவளுக்கு கொடுக்க வேண்டிய நம்பிக்கைமா. உங்க அம்மாவுக்கு நான் கொடுத்ததும் அந்த நம்பிக்கைதாம்மா. அவ்வளோ பாசமான குடும்பத்தை விட்டுட்டு என்ன நம்பி எப்படி வந்தான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? என் உயிரையும் தாண்டி அவளை நான் பார்த்துப்பேன்னு அவ நம்புறா. அந்த நம்பிக்கைதாம்மா, அந்த நம்பிக்கைதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என் பொண்ணை சரியான இடத்துக்கு தான் அனுப்புறேன். உன்னை இத்தனை நாள் நான் பார்த்துக்கிட்டதை விட சரவண மாப்பிள்ள ஒரு படி மேல வச்சு பார்த்துக்குவாப்ல. அது போதும்மா, அது போதும் எனக்கு.
மாமா.
ஆ மாப்பிள வாங்க வாங்க, உட்காருங்க மாப்பிள.
ஆ
கை பரவாயில்லையா மாப்பிள?
ஆ பரவாயில்ல மாமா.
பார்வதி, மாப்பிள்ளைக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வா.
மாமா இருக்கட்டும் மாமா, இப்போதான் நான் சாப்பிட்டேன்.
ஆ என்ன மாப்பிள, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நானும் உங்க அப்பாவும் சும்மா இருக்கமேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கல்யாணம் முடியட்டுமேனு தான் பொறுமையா இருக்கும் மாப்பிள. அவனுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தான் தெரியல. எங்க முன்னாடி நின்று பேசக்கூட பயப்படுவான். இன்னைக்கு நம்மளையே எதுக்க துணிஞ்சிட்டான். ஆதி மூலமும் வீரபாண்டியும் அடிச்சுக்கிட்டு தான் இந்த ஊர் பார்த்துருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சதை பார்த்ததில்ல. காட்டுவோம் மாப்பிள, நம்ம யாருன்னு காட்டுவோம். மாப்பிள, நீங்க எதையும் யோசிக்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிங்க மாமா.
மாப்பிள, டாக்டரை பார்க்க போறோம்னு சொன்னீங்களே, பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேன் மாமா.
என்ன சொன்னாரு?
இல்லை மாமா, ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னார். ஏதோ ரத்தம் கட்டியிருக்கான்னு செக் பண்ணணும்னு சொன்னார்.
சரி, எடுத்து பார்த்துட வேண்டியதானே?
இல்லை மாமா, இங்கே ஸ்கேனிங் சென்டர்லாம் எதுவும் இல்லையா?
இல்லையா? அப்புறம் எதுக்கு எழுதி கொடுக்குறானுவ? இவனுங்களுக்கு இதே வேலையா போச்சு மாப்பிள. நம்ம ஊர்ல இருக்கிற எதையும் எழுதி கொடுக்க மாட்டானுவ.
இங்கே யாருக்கும் அது பயன்படுறது இல்லையா மாமா? சென்னையில தான் இருக்கான், அங்கே போகணும்னு சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம் மாமா, அதான் ஒரே யோசனையாக இருக்கு.
என்ன மாப்பிள யோசனை?
இல்லை, சென்னை வரைக்கும் போகணும், ஹெல்ப்புக்கு யாராவது கூட வந்தால் நல்லாயிருக்கும்.
அவ்வளவுதானே, நம்ம பரிதி தான் இருக்கான்ல, கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
மாமா
இருங்க, நான் பருதிக்கிட்ட பேசுறேன். ஆ பருதி, ஒண்ணுமில்ல, நம்ம சரவண மாப்பிள்ளைக்கு ஸ்கேன் எடுக்க போகணுமா, சென்னை வரைக்கும் போகணுமாடா. உன்னையும் கூட வர முடியுமான்னு கேட்குறாப்ல. மாப்பிள, என்னைக்கு போகணும்?
நாளைக்கு போகணும்.
நாளைக்கு போகணுமா? வேலை இருக்கா?
ஐ
ஆமாமா, நானே மறந்துட்டேன். சரி சரி. சித்தப்பா காலி ஃப்ரீயா இருக்கானா? அப்படியா? ஆ சரி, நான் கூப்பிடுறேன்.
மாப்பிள.
ஆ மாமா,
தோப்பு குத்தகை விஷயமா பருதிய ஊர்க்காரங்க வர சொல்லியிருக்காங்க.
ஆ நல்லதுங்க மாமா.
அதனால அவன் வர முடியலன்னு சொல்லிட்டான்.
ஆ சரி.
காளிக்கும் வெளியூர்ல ஏதோ வேலை இருக்கான்.
ஐயோ. ம்.
இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல மாப்பிள.
ச்சே மாமா, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்கலன்னா நான் ஒன்று கேட்கலாமா?
அட கேளுங்க மாப்பிள.
இல்லை, நான் வேணா பிரியாவை கூட்டிட்டு போயிட்டு வரும். இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, பிரியா மீடியாவில் இருக்கா, அவளுக்கு நிறைய ஆளுங்களாம் தெரியும். ஒரு உதவியாக இருக்கும் இல்லையா? நான் போகிற ஹாஸ்பிட்டல் வேற பெரிய ஹாஸ்பிட்டலு. பிரியாவுக்கு தெரிஞ்ச ஆளுங்க மூலமாக போனால் கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும், வேற ஒன்றும் இல்லை.
என்ன மாப்பிள நீங்க இதுக்கு போய் இவ்வளோ யோசிச்சுக்கிட்டு? மாப்பிள, அவளை காப்பாத்த போய் தானே உங்க கையிலே அடிபட்டுருச்சு. தாராளமா கூட்டிட்டு போங்க மாப்பிள.
மாமா.
என்ன மாப்பிள, பிரியா கிட்ட சொல்லணுமா?
ஆ ஆ
இருங்க நானே சொல்றேன். பிரியா, பிரியா,
என்னப்பா? சொல்லுங்கப்பா.
கொஞ்சம் கீழே வாமா.
இதோ வரேன்ப்பா. சொல்லுங்கப்பா.
அது ஒண்ணு இல்லாத்தா, நம்ம சரவண மாப்பிள்ளைக்கு கையில ஸ்கேன் எடுக்கணுமா. நம்ம ஊர்ல எடுக்க மாட்டானுலாம், சென்னையில தான் எடுப்பாங்களாம். நீ கூட போனேன்னா உனக்கு தெரிஞ்ச ஆளுங்களை வச்சு சீக்கிரமா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு மாப்பிள்ளை சொல்றாரு. கூட போயிட்டு வந்துடுறியாத்தா?
ஆ ஆ போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரித்தா. சரி மாப்பிள்ள, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
அதானே, சரிங்க மாமா.
வரேன் ஆத்தா.
என்னாச்சு? ஏன் சிரிக்கிறேன்னு சொன்னா நானும் சிரிப்பேன்ல.
ஸ்கேன் எடுக்க சென்னைக்கு போனோம்.
ஆமா.
ஏன் இவ்வளவு கேவலமா போய் சொல்ற? எங்க அப்பா ஏதோ மருமக மேல இருக்க பாசத்துல நீ அடிச்சு விடுற பொய்யெல்லாம் நம்பிட்டு இருக்காரு.
பொய்யா?
ஆமா, நீ சொன்ன மொத்தமும் பொய் தானே?
என்ன பொய்?
சென்னைக்கு போகணும், ஸ்கேன் எடுக்கணும், பொய் தானே? ஏண்டா எங்கேயாவது வெளியில போகணும்னு சொன்னா நானே கூட்டிட்டு போயிருப்பேன்ல.
அது
அட்லீஸ்ட் ஏதாவது பெட்டரா யோசிச்சு ஒரு நல்ல பொய் சொல்லியிருக்கலாம். மொக்க மொக்க ஐடியாவா சொல்ற? சொல்லு, என்ன பிளான்?
நாளை காலையில் 7 மணிக்கு ஃப்ளைட்டு.
7 மணிக்கு.
ஆமா.
டேய், என்னை பார்த்தா ஃப்ளைட்லயே போகாத மாதிரி இருக்கா? சென்னைக்கெல்லாம் 7 மணிக்கு இங்கேருந்து ஃப்ளைட்டே கிடையாதுடா.
ம்.
ம், ஏய், சென்னைன்னு சொல்லி டெல்லிக்கு டிக்கெட் எடுத்திருக்க? டெல்லியாடா?
டிக்கெட்டு.
உன் காமெடி சென்ஸ்க்கு இப்போ சிரிக்கிற அளவுக்கு நான் இல்லை. என்னது இது?
சரி, உன் எம்டி உனக்கு ஃபோன் பண்ணாரா?
ஆமா.
ஏன் எடுக்கல?
இல்ல, உடனே ஜாயின் பண்ண சொல்லுவாரு. அதான் 1 ஹவருக்கு ஒரு தடவை ஃபோன் அடிச்சு எப்ப வர எப்ப வரேன்னு டார்ச்சர் பண்றாரு. ஒரே பதில திரும்ப திரும்ப சொல்றதுக்கு போர் அடிக்குது.
அதுக்கு தான் இந்த டிக்கெட்டு.
ம், புரியல.
நீ வேலைக்கு சேர்ற விஷயமா ஏதோ டாக்குமெண்ட்ஸில் நீ இமீடியட்டாக சைன் பண்ணணுமா, அது சொல்கிறதுக்காக உனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, நீ எடுக்கல. அதான் என்னை கூப்பிட்டு சொன்னார், நாளைக்கு நம்ம சைன் போட கிளம்புறோம், அதுக்கு தான் இவ்வளோ பெரிய போய்.
நீ எனக்காக என்னென்னமோ பண்ற. பாம்ல இருந்து காப்பாத்தின, இப்போ ஜாப். உனக்கு திரும்ப நான் என்ன பண்ண போறேன்?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ அசால்ட்டா சொல்ற, ஆனா எனக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? என்னால இப்போதைக்கு உனக்கு thanks மட்டும்தான் சொல்ல முடியும். Thank you.
சரி சரி, ரொம்ப எமோஷனல் ஆகாத. யாராவது வந்து கேட்டால் அவங்ககிட்ட காரணம் சொல்லி சமாளிக்க முடியாது. கொஞ்சம் சிரிக்கிறியா? சரி, இல்லைன்னா நான் அன்னைக்கு மாதிரி ஜோக் சொல்லட்டுமா?
ஐயோ வேணப்பா, நான் சிரிச்சிடுறேன்.
Please come.
Thank you boss.
Hi Priya.
Hi hi.
Hi Priya.
Hi.
எப்படி?
Welcome Priya.
என்னது இது?
சொல்றேன் சார், நீங்க கிளம்புங்க.
ஆ.
வா.
ஹாய் கிரண்.
ஹாய்.
ஏய், இதான் என் கேபின்.
ஓ,
பிரியா, ஒரு நிமிஷம், நீங்களும் வாங்க. Come on Priya. Priya, ரூம்ல அப்படியே இருக்கு.
வாவ், சூப்பரா இருக்கு boss, very nice.
Okay, come on, take your seat.
போ.
என்ன பாஸ்?
உட்கார் Priya. You got promotion.
What?
Congratulations Priya. இனிமே இந்த சீட் உனக்கு தான்.
Priya, congratulations.
Hey, thank you.
Sir, இது உண்மையிலேயே இவ ஒருத்திக்கு தானா?
ஆஃப்கோர்ஸ், இது பிரியாவோட பிரைவேட் கேபின்.
ம்
இங்க இவ மட்டும்தான் வேலை செய்ய போறா. <laughs> இன்னும் சரியா சொல்லணும்னா இனி இவ சொல்ற வேலையைத்தான் இந்த சேனலே செய்ய போகுது.
ம்
Wow, did you see that Saravanan? Priya கண்ணுல தண்ணி வந்து நான் இப்பதான் பாக்குறேன்.
அவ கண்ணு என்ன சென்னையில் இருக்க கிணறா தண்ணி வராம இருக்க? பிரியா கண்ணில் தண்ணி வந்து நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். நீங்க இப்பதான் பாக்குறீங்க போல, இனிமே பார்ப்பீங்க.
அப்படி சொல்லப்பா, நான் இது வரைக்கும் பிரியா அழுது பார்த்ததே இல்ல, அதான் அப்படி சொன்னேன். <laughs> But nice joke by the way.
அதாவது எங்களுக்கு சென்னையில் தண்ணி வராதது டெல்லியில இருக்கிற உங்களுக்கு நல்ல ஜோக் மாதிரி தெரியுது இல்லையா?
Cool cool man, I didn't mean that way. It was just.
ஐயோ, சும்மா சார், நானும் சும்மா ஒரு ஜோக் அடிச்சேன். என்ன பிரியா,
<laughs>
கவலைப்படாத பிரியா, சென்னையில் சீக்கிரம் தண்ணி வந்துடும்.
போடா சும்மா இரு, நான் ஒன்றும் அதுக்கு அழலை.
வேற எதுக்கு அழற?
ஆக்சுவலி நான் அழவே இல்லை. எனக்கே இந்த ஃபீலிங் புதுசாக இருக்கு. Thanks lot boss.
Okay, அப்போ பேப்பர்ஸ்ல சைன் பண்ணலாமா?
என்ன சார், ரெண்டுல அக்ரிமெண்ட்டா? நினைச்சேன், இவ்வளோ பெரிய ரூமை கொடுக்கும் போதே நினைச்சேன் மாசா மாசம் ஒரு வாடகையை போட்டு தான் விடுவீங்கன்னு.
<laughs> ஓ my God, நீங்க நல்லா ஜோக் பண்றீங்க. இனிமே Priya program head for MD TV இல்லையா? அதுக்கு அவளை சார்ஜ் எடுத்துக்க சொல்றதுக்கு தான் டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்ல சைன் கேட்டேன்.
ஓ
இனிமே நம்ம பிரியா தான் ப்ரோக்ராம் ஹெட்னு அமெரிக்காவுல இருக்கிற என் பாஸுக்கு வாயால சொன்னா பத்தவே பத்தாது, எல்லாமே பேப்பர்ல வேணும். அதான்.
ஓ, அப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு நேஷனல் நியூஸ் சேனலுக்கு ஓனர் அமெரிக்கன். என்ன ஒரு லாஜிக் இல்லை. ஆனா இது நம்ம நாட்டுக்கு ஏதோ சொல்ல வர மாதிரி தெரியல சார்.
ஒண்ணுமே சொல்ல வரல. நம்ம பாஸ் ஒரு இந்தியன் தான், அவர் அமெரிக்காவுல செட்டில் ஆயிருக்காரு, அவ்வளவுதான். சரி பிரியா, சீக்கிரம் கையெழுத்து போடு. இன்னைக்கு அமெரிக்காவுல பிளாக் ஃப்ரைடே. பாஸ் ஃப்ரீயா இருக்கும்போது நான் உன்னோட பேப்பர்ஸ் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணா ஒரே வேலையா முடிஞ்சிரும்.
பிரியா.
Thank you. You guys have some private time. I will meet you later. Saravanan, please sit down man.
Ah yeah okay.
என்ன?
ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லாம சும்மா சும்மா இப்படி பாப்பியா? நீ இப்படி என்ன பார்த்து நான் பார்த்ததே இல்லை, அதான் கேட்குறேன். என்ன?
நானும் உன்னை இவ்வளோ சந்தோஷமா பார்த்ததே இல்லை பிரியா, அதான் இப்படி பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு இது எவ்வளவு முக்கியமான நாள் தெரியுமா?
தெரியுமே, அதான் நீ அடிக்கடி சொல்லுவியே, இதான் உன்னுடைய ட்ரீம், கனவு நிறைவேறிடுச்சா?
எனக்கு இது கண்டிப்பா நடக்கும் தெரியும். ஆனா இவ்வளோ சீக்கிரம், அதுவும் ஒரு பையனால நடக்கும்னு சத்தியமா கனவுல கூட நினைக்கல.
பையனா? உன் எம்டியை பார்த்தா பையன் மாதிரி தெரியலையே.
உனக்கு நான் யாரை பத்தி பேசுறேன்னு தெரியல அப்படித்தானே?
பையன்னா யாரை பத்தி பேசுறேன்னு தெரியல, கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
எல்லா பசங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்கல்ல? எல்லாம் தெரியும், ஆனா தெரியாத மாதிரி இருக்கிறது.
நீ மட்டும் என்ன, எல்லாத்தையும் டைரக்டாவே சொல்லலாம், ஆனா இன்டைரக்டா சொல்லி புரியுதான்னு கேட்க வேண்டியது. அதுக்கு நீ நேராவே என்கிட்ட சொல்லிருக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் சரவணா, உன்னாலதான் இன்னைக்கு நான் இந்த சீட்ல உட்காந்துருக்கேன் அப்படி இப்படின்னு இந்த சூரிய வம்சம் படத்துல வர தேவயானி மாதிரி என்னை புகழ்ந்து தள்ளிருக்கலாமே. என்னவோ போ.
இப்ப என்ன, நான் உன்னை புகழணும் அவ்வளவுதானே? இங்க வா.
என்ன என்ன பண்ணும்?
ம், கட்டுப்புடிடா. நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thank you Saro.
என்னோட செல்ல பேர் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எங்க தெரியும், நான் சும்மா கூப்பிட்டு பார்த்தேன். செல்லமாவா இருக்கு.
செல்லமா இருக்கான்னு தெரியல, பட் நீ கூப்பிடும்போது நல்லா இருக்கு. சாந்தினி கூட என்ன அப்படிதான் கூப்பிடுவா.
இப்ப என்ன, உனக்கு அவன் ஞாபகம் வந்துருச்சா? அப்பா சாமி, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ. நீ எனக்கு பண்ண உதவிக்கு உன்னை உன் லவ்வரோட சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. ம்
அதை மட்டும் நீ எனக்காக செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ,
ம் செஞ்சிட்டேன்னா?
அன்னைக்கு நைட் நான் செம்ம சந்தோஷமா இருப்பேன். உனக்கு மட்டும் ஒரு பிரைவேட் பார்ட்டியை கொடுப்பேன்.
ஐயே, ஆக்சுவலி இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்ப நீ நைட்டே பார்ட்டியை போட்ட வேண்டியதுதான்.
டேய், நம்ம ஊருக்கு போனோம் ஞாபகம் இருக்குல்ல?
ஓ
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் காணோம்னு வீரபாண்டி ஃபோன் பண்ணிடுவாரு.
ஆமாமா, கரெக்டு தான்.